Hi guys, welcome to our channel My Healthy Samayal. இன்றைக்கி இந்த vlogல ஒரு தெய்வீகமான vlog-ஆக தான் இருக்க போகுது. முழுக்க முழுக்க இது வந்து சாமிக்கு சம்மந்தப்பட்ட vlog தான். ஸோ மிஸ் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு தெரியாத விஷயங்களும் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காங்க. ஸோ ஐயப்ப சாமிக்கு வந்து மாலை போட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து அவங்களுக்கு இருமுடி கட்டுற நாள். ஸோ வந்து இன்றைக்கி கோவிலுக்கு கிளம்பிடுவாங்க. அதனால் காலையிலேருந்து என்னெல்லாம் வேலைலாம் பார்க்கணும் அப்படின்றத நான் ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க காலையிலேயே ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நானுமே வந்து காலையில் எழுந்திரிச்சி வீடெல்லாம் மாப் போட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு டீ வச்சு குடிக்கலான்னு சொல்லிட்டு அவருக்கும் எனக்கும் சேர்த்து ரெண்டு பேருக்கும் டீ வச்சுட்டேன். வச்சுட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நானும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். இங்கே வந்து இன்றைக்கி என்னெல்லாம் வேலை இருக்குது, எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ அப்படின்றத வந்து நாங்கள் பிளான் போட்டுட்ருக்கோம், எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் தான் வந்து மாலை போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் கார்த்திகை மாதத்துக்கு முன்னாடியே மாலை போட்டாங்க. அது ஏன்னு சொல்லிட்டு நான் ரீசன் சொல்கிறேன். போன வருஷம்லாம் நிறைய கூட்டம் இருந்துச்சு. கார்த்திகை மாதம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இந்த வந்து டேட் நின்றுட்டா அவங்கெல்லாம் லேடிஸ் கூட வரலான்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க இல்லையா, அதனால் கூட்டமாக என்னன்னு தெரியல. நிறையா பேர் நிறைய விதமாக வந்துட்டு ரொம்ப சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்க வரைக்கும் கூட்டம் வந்துட்டு அலமோதிட்டு இருந்துச்சு. அதனால வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து வந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. சாமி பார்க்கறதுக்கும் ரொம்ப லேட் ஆகிடுச்சி. பசங்களை கூட்டிகிட்டு போனால் நசுக்கிட்டு அந்த மாதிரிலாம் பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் இப்போ இவங்க இந்த வருஷம் என்ன பண்ணாங்கன்னா, சீக்கிரமாகவே போயிட்டு வந்துடலாம், ஏன்னா சின்ன பசங்களை கூட்டிகிட்டு போகிறது ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு கார்த்திகை மாதத்துக்கு 2 வாரம் முன்னாடியே வந்து இவங்க மாலை போட்டுட்டு சபரிமலைக்கு போகணுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாங்க இவங்க குரூப் மட்டும். இந்த மாதிரி டைமில் போகும்போது தான் சாமியை வந்து திருப்தியாக பார்க்க முடியும். கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக வந்துட்டு தரிசனமும் லேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சாமியும் மனசார பார்க்க முடியாது. அதனால் வந்து இவங்க பிளான் பண்ணி கார்த்திகை மாதத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே போயிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து அவர் எனக்கு சீக்கிரம் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் சீக்கிரமாக பண்ணி முடிச்சு, பிரசாதம் வந்து நீங்கள் பண்ண தேவையில்ல, ஒவ்வொரு வருஷமே நாங்கள் வீட்டிலேருந்து பிரசாதம் பண்ணி அங்கே கொண்டு போய் கொடுப்போம். இந்த வருஷம் வந்து நீ பிரசாதம் பண்ணாத, ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து புதுசாக மாலை போட்டிருக்கவங்களாம் கன்னி பூஜை பண்ணுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் அன்னதானம் பண்ணுவாங்க, அதை அப்படியே நாங்கள் சாப்பிட்டுடுவோம், நீ வந்து எதுவுமே பண்ண தேவையில்ல அப்படின்னாங்க. ஜஸ்ட்டு நான் வந்துட்டு சாமிக்கு மட்டும் 2 வகையான இல்லைன்னா ஒரு 3 வகையான பிரசாதம் மட்டும் நான் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலுமே அவர் வேண்டாம், அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, நிறைய சாதம் வந்து அங்கேவே மிச்சமாயிடும், நீ பண்ணாலும் அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க, அதனால் வேண்டான்னு சொல்லியிருந்தாரு. சரி வீட்டுக்கு மட்டும் படைக்கலான்னு சொல்லிட்டு வீட்டில் கொஞ்சமாக நைவேத்தியம் மட்டும் பண்ணியிருந்தேன். அண்ட் இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் லைட்டாக வந்துட்டு ஷேட் ஆச்சு தான், இருந்தாலும் இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி கோல்டில் போடணுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை, பட் நிறைவேறுமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் கோல்டு வாங்குறதுக்கு இல்லாதவங்க, கோல்டு போடுறதுக்கு பிடிச்சவங்க வாங்கவே முடியாதுன்னு தெரிஞ்சாலுமே அதை லைக் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி டிசைனில் வந்துட்டு விற்கிறதுலையுமே இருக்குது. ஸோ அதை போட்டு சந்தோஷம் அடைச்சிக்கலாம். நான் அப்படி தாங்க, கோல்டு தான் போடணும்னு இல்லை, ஆனால் அந்த ஷேடில் இருக்கிறது எது போட்டாலுமே கோல்டுன்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்க வேண்டியது தான். பட் கைக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பேசி முடிச்சுட்டு நாங்கள் சீக்கிரமாக என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பேசி முடித்து அதுக்கப்புறம் வந்து வாஷிங் மிஷினில் துணி போட்டிருந்தேன், எடுத்து காய வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் நான் காய வச்சிட்ருக்கேன். இதுக்கப்புறம் நிறைய வேலைகள் இருக்குது, நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். நான் எல்லா துணியுமே மிஷினில் போட மாட்டேங்க, கொஞ்சம் துணி மட்டும்தான் போடுவேன். மீதி துணியெல்லாம் கையிலேயே வாஷ் பண்ணிப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பசங்களோடைய யூனிஃபார்ம் இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நான் கண்டிப்பாக வந்து கையில் தான் துவைப்பேன், மிஷினில் போடவே மாட்டேன். என்ன தான் நம்ம வந்து மிஷினில் போட்டாலுமே அது வந்து பிரைட்டாகவே வர மாட்டேங்குது, ஒரு மாதிரி ஷேட் கலரில் தான் வந்து கொடுக்குது. ஏன்னு தெரியல, எனக்கு மட்டுமா இல்லை எல்லாருக்கும் அந்த வாஷிங் மிஷினில் வாஷ் பண்ண ட்ரெஸ் எல்லாமே அப்படி தான் இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஒரு வழியாக வந்துட்டு கொஞ்சம் குப்பையெல்லாம் கொட்ட வேண்டியதாக இருந்துச்சு, அதெல்லாம் கொட்டிட்டு வந்து அதுக்கப்புறம் டஸ்ட்பின் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். க்ளீன் பண்ணி காய வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கோம் இல்லையா நம்ம வறண்டா, ஸோ அதை ஒரு வாட்டி கழுவி விட்டுறலாம். என்னதான் இந்த ஏரியாவில் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சாலுமே நிறைய வந்து தூசியெல்லாம் வந்து சேர்ந்துறதுனால அடிக்கடி கழுவ வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பிள்ளைங்க வந்து வெளியே விளையாடுவாங்க, விளையாடிட்டு உள்ளே வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வெளியே ஃபுல்லாக கருப்பாக இருந்துச்சுன்னா அவங்க உள்ளே வரும்போதும் சேம் வீடெல்லாமே கருப்பாயிடும். காலையில் இருக்கிற எல்லா வேலையுமே ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். இப்போ வந்து நான் கிளம்பி ஒரு சின்ன ஷாப்பிங் ஒன்று இருக்குது, ஸோ அதை பண்ணிட்டு வந்துடணும். இது வந்து மலைக்கு போகிறாங்க இல்லையா, அதுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன ஷாப்பிங் தான். ஸோ ஷாப்புக்கு போயிட்டு நான் என்ன வாங்குறேன் அப்படின்றத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் 1 மணிக்கு வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருக்குது ஸ்கூலில், பாப்பா ஸ்கூலில் ஃபயர்லெஸ் குக்கிங்னு சொல்லிட்டு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதில் நம்ம வந்து கலந்துட்ருக்கோம், அங்கேயுமே போகிறோம் அப்படின்றதுனால சீக்கிரமாகவே நம்ம இந்த பர்ச்சேஸ் வந்து பண்ணிட்டு வந்துடணும். ஷாப்புக்கு போயிட்டு தெரியல கூட்டமாக இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு எப்படின்னு தெரியல. இந்த பர்ஸ் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வச்சுட்டு இருந்தா. ஸோ அவள் வந்து நீ எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா. வேணாண்டி அப்படின்னாலுமே கேட்கல, சரி கொடுத்தா க்யூட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது பிங்க் கலர் வித் ஒயிட் காம்பினேஷனில் இருக்குது. அண்ட் சின்ன மிரரும் ஒன்று கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு பார்க்க. ஸோ இது இன்றைக்கி எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு நான் ஓப்பன் பண்ணி இதில் வந்து காசு வச்சிட்ருக்கேன்.
இப்போ வாங்க நம்ம ஷாப்பிங்க்கு போயிடலாம். நிறைய கலெக்ஷன் இல்லவே இல்லை, கொஞ்சமாக தான் இருந்துச்சு. நான் என்ன எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ஷீட் மட்டும்தான் எடுக்கணும். ஏன்னா இடுமுடி கட்டும்போது இந்த பெட்ஷீட் வச்சுட்டு மேலே வந்து சாமிக்கு சம்மந்தப்பட்ட இடுமுடி வந்து எடுத்து வைப்பாங்க. ஸோ அதுக்காக பெட்ஷீட் ஒன்று வாங்கலான்னு சொல்லி நினச்சிருந்தேன். ஆல்மோஸ்ட் ஒரு பெட்ஷீட் இருக்குது, இருந்தாலும் அது கொஞ்சம் பழசு அப்படின்றதுனால அதை யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக எடுக்கலான்னு சொல்லி நான் ஷாப் வந்துட்டேன். இதை வாங்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் இதை தண்ணியில் முக்கி அதுக்கப்புறம் இதை காய வச்சு ட்ரை ஆகணும். வேறு மழை வேறு லைட்டாக தூவிட்டுருக்கு, என்ன நடக்கும்னு தெரியல. மழை வராமல் இந்த மாதிரி லைட்டாக தூறல் போட்டால் கூட பிரச்சனை கிடையாது. பட் மழை இழுத்து பிடிச்சி அடிச்சதுன்னா இது காயவே காயாது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாமே ஐயப்பா சாமி மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம செய்வோம்னு சொல்லிட்டு நான் நினச்சி செஞ்சிட்ருக்கேன். என்னோடய சாமி வந்து அவர் கேட்டுட்ருக்காரு, என்னடி இவ்வளோ லேட்டாக போய் வாங்கிட்டு வந்திருக்க, இது சீக்கிரமாக காயுமா அப்படியெல்லாம் கேட்டுட்டு இருந்தாரு. விடுங்க, சீக்கிரமாக காயும், காய வச்சு கொடுக்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக தண்ணியில் வந்து நல்லா தண்ணியில் 1 or 2 or 3 times வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு காய போட்டேன். ஆனால் நிஜமாவே சொல்கிறேன், கடவுள் புண்ணியத்தில் சீக்கிரமாகவே ட்ரை ஆகிடுச்சி. ஜஸ்ட் அந்த காற்றுக்கே காஞ்சிருச்சு. இது வந்துட்டு சும்மாலாம் சொல்லக்கூடாது, எல்லாம் சாமி இருக்குன்னு நம்பினா சாமி இருக்குன்னு தான் அர்த்தம். அதுக்கப்புறம் இதை காய வச்சுட்டு நான் வேறு ஸ்கூல் கிளம்பணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் ஸ்கூலுக்கு தேவைப்படுற பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். குக்கிங்கன்னா என்ன ஞாபகம் வரும்? ஓன்லி அவல் மட்டும்தான் என் மைண்டுக்கு ஃபுல்லாக ஞாபகம் வருது. அவலில் என்னென்ன ரெசிபி இருக்கோ அது எல்லாமே வந்து பிளிங்க் ஆகுது. பட் அவலில் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல் பாயாசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் நிறைய டைம் அதை நான் வீட்லேயே செஞ்சுருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதில் வந்து தேங்காய் பால் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி செய்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. ஸோ அதை மட்டும்தான் நான் இன்றைக்கி வந்து ஸ்கூலில் செய்ய போகிறேன். ஸோ அதை செஞ்சு முடிச்சுட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வரணும், மீதி இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கணும். அப்போ தான் வந்து நம்ம 6 o'clock வீட்டிலேருந்து கிளம்பி கோவிலுக்கு போக முடியும்.
அங்கே குக் பண்ணி முடித்து வீட்டுக்கும் வந்தாச்சு. பாயசம் டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் வந்து டைம் பார்த்திங்கன்னா 4:40 ஆகுது. ஸோ இப்போத்துலேருந்து நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணால் தான் சீக்கிரமாக 6:30க்குள்ளே முடிச்சுட்டு நம்ம கோவிலுக்கு கிளம்ப முடியும். அதனால் காலையில் வந்துட்டு இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். இப்போ வந்து சாமிக்கு படைக்கிற வேலை மட்டும்தான் மிச்சம். பூஜா சாமான் இது எல்லாமே நான் வாஷ் பண்ணி காலையிலேயே எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். இனிமேல் பிரசாதம் செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு நம்ம வீட்டிலேருந்து கிளம்பணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்குது. இது வருஷம் வருஷம் நம்ம கோவிலுக்கு போகும்போது மட்டும் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மலைக்கு போயிட்டு ரிட்டன் வருவாங்க இல்லையா, வந்த பிறகு இதை வந்து நம்ம அங்கேருந்து அரிசி கொண்டு வருவாங்க இல்லையா, அரிசியும் நெய்யும் பச்சரிசி நம்ம கொடுத்து அனுப்புவோம். அதை எடுத்துகிட்டு வந்து பொங்கல் செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் எல்லாருக்குமே கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். ஸோ இப்போ அரிசி மாவில் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் ஐயப்பாவை வச்சுட்டேன். இப்போ வந்து அவருக்காக ஒரு சின்ன மாலை வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாலை எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஒயிட் வித் எல்லோ காம்பினேஷன், கீழே வந்து ரெட் கலர் ஃப்ளவர் வச்சு சூப்பராக இருந்துச்சு. போடும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அண்ட் வந்து இப்போது அந்த மாலை வந்து சாமிக்கு போட்டு விட்டுடலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் எல்லா பூஜையுமே பண்ணுவேன். எனக்கு என்ன வருதோ அதை மட்டும்தான் செய்வேன். அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் சாமியே பார்த்துப்பார் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு எனக்கு என்ன வருதோ அந்த டைமில் எனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும்தான் நான் வழிபாடு செய்கிறது. நான் வந்து ஐயப்ப சாமியை ரொம்ப நல்லா நம்புவேன். என் ரியல் லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. ஒன்று வந்துட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் பேபி வந்து அபார்ட் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பேபி இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து நெய் தேங்காய் தருவாங்க இல்லையா, அந்த டைமில் நான் நெய் தேங்காய் கொடுத்தேன். நம்ம மனசில் என்ன வேண்டுனாலுமே நடக்கும்னு சொல்லுவாங்க. நிஜமாக தாங்க சொல்கிறேன். யாருக்காச்சும் குழந்தை இல்லைன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் தேங்காய் விட்டு கொடுங்க. நெய் தேங்காய் கொடுக்கும்போது கண்டிப்பாக அது போய் அவர்கிட்ட சேரும்போது அடுத்த மாதமே இல்லைன்னா உங்களுக்கு ஒரு 2-3 மாதத்தில் கண்டிப்பாக நல்ல விஷயம் வந்து நடக்கும். அதை நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லிக்க விரும்புகிறேன். கண்டிப்பாக நடக்கும். அந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா தயவு செய்து ஐயப்பன் மலைக்கு யார் போனாலுமே சரி, அந்த டைமில் நீங்கள் வந்து கோவிலில் இடுமுடி கட்டுவாங்க இல்லையா, அப்போ போயிட்டு அவங்கக்கிட்ட கேளுங்க, நான் வந்து நெய் தேங்காயில் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படி சொல்லிட்டு ஒரு தேங்காய் ஃபுல்லாகவே நெய் வந்து நீங்கள் விட்டு பாருங்கள். உங்கள் ரிலேட்டிவ்ஸ் இந்த மாதிரி நிறைய பேர் போவாங்க இல்லையா, அந்த டைமில் உங்கள் மனசில் இருக்கிற பாரத்தை சொல்லிட்டு நீங்கள் அந்த நெய் தேங்காய் தாராளமாக கொடுக்கலாம். யாரும் வேண்டானே சொல்ல மாட்டாங்க. ஸோ அது அவருக்கு கால்கிட்ட போய் சேரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஏன்னா எனக்கு நடந்திருக்கு, கண்டிப்பாக உங்களுக்கு நடக்காதா என்ன?
எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் நான் வீட்டுக்கிட்ட ஃபர்ஸ்ட்டு வந்து வாசப்படியில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசி மாவில் கோலம் போட்டு விளக்கேற்றுறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அது ரொம்ப மனசுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். அதனால் நான் எப்பயுமே நல்ல நாள் இருந்தாலும் சரி டெய்லியுமே இந்த மாதிரி வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வைக்க மாட்டேன். பட் கோலம் டெய்லி போடுவேன். நல்ல நாள் வரும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த டைமில் மட்டும் மஞ்சள் குங்குமம் ஃப்ரெஷ்ஷாக வச்சு விட்டுருவேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி பண்ணி பூஜை பண்ணும்போது ஏதோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ரொம்ப நல்லா மனசுக்கு திருப்தியாக இருக்குது. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால இதை நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். இப்போ நம்ம கோவிலுக்கு கிளம்புற நேரம் வந்தாச்சு. வெளியே போயிட்டு ஒரு சூற தேங்காய் உடச்சிட்டு நம்ம கோவிலுக்கு கிளம்பிடுவோம். இது வந்து இடுமுடி மேலே வச்சுக்கிட்டு திரும்பி பார்க்காம போயிடணும் தேங்காய் உடச்ச பிறகு. அதனால் வந்து அவங்க கிளம்பிட்ட பிறகு பின்னாடியே நாங்கள் போய்கிட்டோம்.
இப்போ கோவிலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இடுமுடி கட்டுறாங்க. இந்த வாட்டி நிறைய பேர் போட்டிருந்தாங்க. ஸ்பெஷலி உமன்ஸ் கூட நிறைய பேர் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. கன்னி பூஜை கூட ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து இவருக்கு தான் வந்து எங்கள் சாமிக்கு தான் இடுமுடி கட்டிகிட்ருக்காங்க. சொன்னேன் இல்லையா, பெட்ஷீட் கீழே வச்சுட்டு அது மேலே தான் இடுமுடி கட்டுவாங்க. ஸோ அதனால தான் அதை வாங்கி அதுக்குள்ளேயே அது காஞ்சிருமான்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். பட் நல்லபடியாக காஞ்சிடுச்சு. இந்த காற்றுலேயே காஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இடுமுடி கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து கோவிலை ஒரு வாட்டி வந்து சுற்றி வரணும். அதனால் நாங்கள் எல்லாருமே அவர் கூடவே போயிட்டு சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி ஃபுல்லாக அந்த கோவில் சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம கட்டியிருக்கிற முடியை வந்து அங்கே இறக்கி வச்சுருவாங்க. நிறையா பேர் கட்டின பிறகு எல்லாத்தையுமே தூக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வேன்குள்ளே ஏற போவாங்க. இங்கே வந்து அன்னதானம் கூட பண்ணாங்க. ஸோ எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாமிங்களை வந்து வழி அனுப்பி வச்சுட்டோம். நல்லபடியாக பூஜை முடிஞ்சிச்சு. அவங்களுமே நல்லபடியாக கிளம்பி கோவிலுக்கு வந்து போக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து எல்லா சாமிகளுமே இடுமுடி எடுத்துக்கிட்டு நடக்கிறாங்க. ஸோ அவங்க நடக்கும்போது நம்ம இந்த மாதிரி படுத்து நம்மளை தாண்டி போனால் நமக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ்வளோதான், அவங்க மலைக்கு கிளம்பிட்டாங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். என் பாப்பா தான் இங்கே ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா. டெய்லி நைட்டில் தூங்கும்போது அவங்க அப்பா இருக்கணும், இல்லைன்னா தூங்கவே தூங்க மாட்டா. என்ன பண்ணுறான்னு தெரில, பார்ப்போம். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.